ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 300+ ரெகனைஸ்டு கோட் ப்ரீட்ஸை பற்றி பார்த்துருந்தோம். அதில் வந்து 5 கேட்டகரிஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி மில்க்கு, மீட்டு, அதுக்கப்புறம் டியூவல் பர்பஸ் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபைபர் ப்ரீட், மீதி இருக்கிற ரெண்டு ப்ரீட்ஸான ஃபைபர் ப்ரீடும் ஆர்னமெண்டல் ப்ரீட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபைபர் ப்ரீட்ஸ் பார்த்துடலாம். ஃபைபர் ப்ரீட் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோட நம்ம இப்போ ஷீப்ஸில் தான் இருந்து உள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் வந்து இந்த வகை கோட்ஸில் வந்து உள் இருக்கும். அந்த உள்ளை வந்துட்டு கலெக்ட் பண்ணி டெக்ஸ்டைல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்வெட்டருக்காகவும் ஷாலுக்காகவும் வந்துட்டு இந்த ப்ரீட்ஸை வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 to 15 breeds இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா எச்சா கூட இருக்கலாம். ஸோ வந்து இப்போது அதில் டாப் 5 ப்ரீட்ஸ், அதாவது டாப் வந்து 4 ப்ரீட்ஸை மட்டும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கோரா கோட், அது வந்து மொஹாரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் காஷ்மீரி கோட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது வந்துட்டு உள்ளுக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது வந்து நேட்டிவ் வந்து நிறையா பிளேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் பிரித்து உங்களுக்கு வந்து ஒரு டீட்டெயில்டு வீடியோவில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பாஷ்மினா கோட், அது வந்து லடாக், நம்ம இந்தியாவில் இருக்கிற லடாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் சந்தங்கி அப்படின்றது ஹிமாலயன் ப்ரீடு, இதுவும் வந்து ஒன் ஆஃப் the Kashmiri கோட்டோட ப்ரீடில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து கிராஸ் மாதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சந்தங்கி அப்புறம் இன்னொரு ப்ரீட் போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டுமே வந்து காஷ்மீரி கோட்லேருந்து வர்ற ப்ரீடு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டு வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் செகண்டு இது பார்த்தீங்கன்னா பெட் ப்ரீட்ஸ், அதாவது டிராஃப், நம்ம ஆர்னமெண்டல் ப்ரீட்ஸ்னு ஹென்ல பார்த்துருப்போம். இதில் வந்து டிராஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எதுக்காக வளர்க்குறாங்கன்னு இதில் வந்து மொத்தம் 10 to 15 breeds இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இனி சர்ச் பண்ணால் தான் எவ்வளோ ப்ரீட்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். மோஸ்ட்லி வந்து இது பார்த்திங்கன்னா ஸ்மால் இன் சைஸ் தான் இருக்குமாமா. சின்னதாக இருக்கிறனால, குட்டியாக அழகாக இருக்கிறனால இது வந்து பெட் ப்ரீட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டாப் 3 ப்ரீட்ஸை மட்டும் இப்போ நம்ம சொல்லிடலாம். பிக்மி கோட்டு, அதுக்கப்புறம் நைஜீரியன் டிராஃப், டிராஃப் பார்பரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நான் ஒரு உங்களுக்கு எஸ்டிமேட்டட் ப்ரீட்ஸாக போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் பார்த்துருங்க. மில்கில் வந்து 65 ப்ரீட்ஸும், மீட்டில் 70 ப்ரீட்ஸும், ஃபைபரில் 15 ப்ரீட்ஸும், டூயல் பர்பஸ்க்கு 55 ப்ரீட்ஸு, அதுக்கப்புறம் பெட்டார் ஆர்னமெண்டல் வந்து 12 ப்ரீட்ஸு, மொத்தமாக 300+ ப்ரீட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிள் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கேன். இதோட டீட்டெயில்டு வீடியோ வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.